நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது நாளாக இயங்கி கொண்டு இருந்த விலையில்லா அதாவது விருந்தகம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உணவு வந்து இலவசமாக கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மதியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூத்தம்பது பேருக்கு அப்படிங்கிறத நம்ம மதுரையில் இருக்கிற நம்மளோட தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நேற்று அப்படிங்கிற ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சியில இருந்து அதை அகற்றியிருக்காங்க அந்த ஒரு வண்டி அப்படிங்கிறத. இதை வந்து ரீசன் அப்படிங்கிறதையும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து அவங்க சரியாக சொல்லலை. ஸோ அதுக்கப்புறம் அவங்க கேட்கும்போது தான் சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட இது வந்து போக்குவரத்துக்கு இடையூறாகவும் மக்களுக்கு வந்து இடையூறாகவும் இருக்குது அப்படிங்கிறது. நான் ஒன்றே ஒன்று ஒரு இதாக நான் கேட்டுக்கிறேன், ஒரு ஒரு அடித்தட்டு மக்கள் இது அப்படிங்கிறதுல இருந்து ஒரு விலையில்லா ஒரு அதாவது ஒரு உணவு அப்படிங்கிறது கொடுக்கறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு கூலி வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு ஒரு வேலை உணவு அப்படிங்கிறது கஷ்டப்படுங்கிறவங்களுக்கும் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒன்று. இந்த மாதிரி ஒரு இதை தமிழக வெற்றி கழகத்துல இருந்து தொண்டர்கள் பண்ணும்போது நீங்கள் ஏன் தடுக்கணும்? இதுக்கு காரணம் யார்? அதாவது திமுக, ஆளும் திமுக. கிட்டத்தட்ட மாநாடுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பயம் அப்படிங்கிறது திமுகவுக்கு வந்துருச்சு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியை வளர விடாமல் இருக்கிறதுக்கு கிட்டத்தட்ட இனிமேல் எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த ஒரு இது அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைடில் இருந்து மறுபடியும் மதியம் ரெடி பண்ணி, அதாவது அவங்க அந்த இதை வந்து ஸ்டாப் பண்ணலை. இதுதான் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு பெரிய ஒரு இதாகவே நான் பார்க்குறேன். ஸோ இப்போ அவங்க வந்து அதை இது இது பண்ணிட்டாங்க, நம்ம போயிட்டு இது பண்ணணும் அது பண்ணணும் அங்கே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத விட்டுட்டு மக்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதான் தமிழக வெற்றி கழகத்துல இருந்து பண்ணுறாங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், கிட்டத்தட்ட திமுகல இருந்து நீங்கள் இவ்வளோ வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்கீங்க, எங்கேயாச்சும் ஒரு சைடில் ஒரு விலையில்லா அதாவது ஒரு உணவகமோ ஏதாச்சும் ஒன்று நடத்துறீங்களா? கிட்டத்தட்ட ஜெயலலிதா அவங்களோட பீரியடில் நடந்துக்கிட்டு இருந்த அம்மா உணவகத்தையே நீங்கள் அதாவது கிட்டத்தட்ட ரொம்ப இடத்துல க்ளோஸ் பண்ணிட்டீங்க. ஸோ அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நானே சாப்பிட்ருக்கேன் காலேஜ் டைம் மதுரையில் படிக்கும்போது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ இது இருக்கும்போது நீங்கள் எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க, பண்ணுறவங்களையும் தடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? அதை தான் நான் கேட்குறேன் ஒரே ஒரு இது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏழை மக்களுக்கு ஒரு வேளை உணவு அப்படிங்கிறது பெரிய இது. அதை தான் அந்த லைன்லேருந்து நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னா எந்த மாதிரி நான் சொல்கிறேன்னு தெரியல. உங்களோட கட்சி சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நலத்திட்டமும் இல்லை. கேட்டால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம், ஸோ ஓகே, இந்த மாதிரி இதை மட்டும்தான் சொல்கிறீங்க தவிர ஒரு உணவு, மருந்து, கல்வி இந்த மாதிரி இதில் நீங்கள் ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இன்னும் அரசியலாக மட்டும்தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் தடுத்துக்கோங்க. நம்ம தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறதுல ஒன்றிணைந்து நம்ம பண்ணால் மட்டும்தான் நம்மளோட கட்சி அப்படிங்கிறது அடுத்த லெவலுக்கு போகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழக வெற்றி கழகம் சாதாரண ஒரு தொண்டன். வணக்கம்.